நல்ல வேளை தலைவர் எப்படியோ வந்து வெற்றிகரமாக பேசி முடிச்சுட்டு போயிட்டாரு.
போயிட்டாங்க. யாருக்கும் எதுவுமே ஆகல. செம்ம மாசா இருந்துச்சு.
ஆமா,
என்னடா ஆச்சரியக்குறீஸ்.
அண்ணன் ஸ்பீச் எல்லாம் சொல்லிட்டோம்.
நான் கூட சேர்ல உடச்சிருப்பான்னு எதுவும் உடைக்கவே இல்லை.
கிளீனா முடிஞ்சிச்சு எல்லாருக்கும்.
சரிடா, பிஸியாக இருக்கிறீங்க தான் ஓகே, அதுக்கு இவ்வளோ பிஸி பிஸியாக இருக்காதீங்க.
நாங்க எப்பவுமே பிஸி தானே.
சொல்லுங்க. ஆமா.
அப்புறம் நான் பாண்டிச்சேரியில மீட்டிங் எப்படி போச்சு? புதுக்கூட்டம்
பாத்தீங்களா நீங்க
உண்மையான அரசியல் தகவல்களை நடுநிலையோடு நின்று மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற எங்களோட இந்த பணி தொடர உங்களோட ஆதரவும் எங்களுக்கு தேவை. Thanks button அல்லது கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால முடிஞ்ச நிதி உதவிகளை செஞ்சு நம்ம சேனல் வளர்ச்சிக்கு உதவுங்கள்.
எவ்வளோ கூட்டம், என்ன ஒண்ணு நாங்க நேரில் போய் பார்க்க முடியல, அதான்
இவ்வளோ கூட்டம். இதா
அது
ஒரு வருத்தம்.
பாரு, இதான்
ஒண்ணுதான் கஷ்டம்.
ஆமா, ஃபுல்லாக்குது.
கூட்டம் தாங்க அது. அது சேருக்கு தெரியாம போயிடுச்சு. அது கூட்டம் எங்களுக்கு
எவ்வளோ கூட்டம் என்னங்க சொன்னதே நாங்கள்
ஐயாயிரம் பேர் கூட இல்லையடா.
உள்ளையே
அஞ்சாயிரம் பேருக்கு தான்.
பாண்டிச்சேரியில வந்து இருபது லட்சம் இருபது லட்சத்துக்கு மேல வந்து மக்கள் தொகை இருக்கு பாண்டிச்சேரியில.
எங்களை விட்டுருந்தா போய் மிச்சிருப்போம். விடலையே.
ஒரு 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 லட்சம் கூட இல்லையடா, வெறும் ஐயாயிரம் தான்டா.
ஆமா,
அதை விட அதுல பாதி காணுமாடா
அஞ்சா ஏங்க என்ட்ரியே அஞ்சாயிரம் தாங்க உள்ள விட்டுருக்காங்க.
என்ட்ரி.
கூட்டம் அதிகமாக வந்து நெரிசல் கரூரில் ஆன மாதிரி சம்பவம் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் தான் அஞ்சாயிரம் பேர் மட்டுமே அலோவ் பண்ணது.
அதுதான், அது கூட பற்றாக்குறை இல்லாம புசியானதா எல்லாரும் உள்ள விடுங்க உள்ள விடுங்கன்றாங்க. டேய், நாற்பது பேர் ஆல்ரெடி தமிழ்ல சாகடிச்சு வந்துருக்கீங்க, இதுக்கப்புறம் உள்ள வந்து செருப்பால் அடிச்சுன்றாங்க.
ஆமா, அந்த அந்த போலீஸ் என்னங்க
பாலுல பாஸ் இருந்தா மட்டும் உள்ள விடுன்றாங்க. இவர் புதுசு என்ன சொல்றாரு, ஆள் இல்ல உள்ள எல்லாரும் உள்ள விடுங்கன்றாரு. ஆஹ் அதெல்லாம் முடியாது, பாச கட்ட உள்ள போன்றாங்க அந்த மேடம்.
கூட்டம் கட்சிங்க நாங்க
ஆளு வராம பண்ணது எதிர்கட்சி டிஎம்கே பண்ற சதி.
எங்க அங்கேயா?
விட்டுருக்க மாட்டாங்க.
ஆமா,
ஆமா,
ஏன்னா பாசு தானே வந்து இருக்கல, கொடுத்துட்டு போக வேண்டியதானே. அப்ப பாரு, பாஸ்
பாசு கொடுத்தா பாதி பேர் வரல, நாங்க என்ன பண்றது?
நாங்க என்ன பண்றது?
பாஸ் வாங்கிட்டு கூட வரல போல பண்றது.
ஆமா,
இதை பாரு, முதல்ல இந்த வீடியோ பார்ப்போம், பார்த்துனே பேசுவான் பாருங்க.
எங்க த புஷன் வந்து உள்ள வாங்க உள்ள வாங்க கூப்பிடுறது, எல்லாரும் கூப்பிடுறாரு.
எவ்வளவு பேர் ஐயோ மைக்கு புடிக்கிட்டாங்க தலைவர் கிட்ட இருந்து மைக்கு.
இதை விட அவமான கேவலம் எதுவுமே இல்லை.
எதிர்கட்சி எதிர்கட்சி சதியாது.
அது பத்தினா புசியானந்த வந்து கூட்டம் இல்ல, எல்லாரும் உள்ள வாங்க, பாசெல்லாம் வேணான்றாரு. அந்த மேடம் பாத்தீங்கன்னா குட்ரா மைக்கா, டேய் நீங்க நாற்பத்தி பேர் ஆல்ரெடி வந்து தமிழ்நாட்டுல வந்து இது பண்ணிருக்கீங்க, பலி கொடுத்துக்கிறீங்க, இங்க வந்து உங்களோட ஆட்டத்தை காமிச்சிங்க பொழந்துரும் சொல்லிட்டு பிடிக்கிட்டாங்க.
போராட்டம் பண்றோங்க புதுச்சேரியில போய் எங்க தலைவருக்கு.
ஆனா இதை விட அசிங்க கேவலம் புசியானந்த் இல்லையே இல்லையே. இதுக்கப்புறம் அந்த ஆளு அந்த கட்சியில இருந்தாருன்னா
சரி விடுங்க.
பாண்டிச்சேரியில பிறந்து வளர்ந்த ஒரு ஆளு,
தூக்குல தொங்கிடலாம். வீட்டுல ஃபேன் ஓடும் தெரியுமா, ஃபேன்ல தூக்கு தூக்குல தொங்கிடுங்க. தயவு செய்து இதை விட அசிங்கம் வேற எங்கேயுமே இருக்காது.
பாண்டிச்சேரியில எம்எல்ஏ இருந்த ஒரு ஆளுக்கு இப்படி ஒரு அவங்கள கொடுமையா மைக்கு பிடிங்கிட்டாங்க எதிர்கட்சிக்காரர் சதி.
ஆமையா, என்ன கொடுமையா. எதிர்கட்சி சதி டேய், எதிர்கட்சி சதிலாம் கிடையாது.
கண்டிப்பாங்க, இதுக்கு நாங்க வந்து வன்மையா கண்டிக்கிறோம். டிவிக்காக சும்மா விட மாட்டோம்.
எது சொல்றீங்க வந்து ஒரு வந்து பிஜேபி
மைக்கு புடுங்கினாங்க.
மைக்கு பிடிங்கிட்டாங்களே, பிஜேபி இல்ல
சொல்றீங்களா? ஆஹ்
டிஎம்கே
டிஎம்கே.
டிஎம் எதிர்கட்சி சதி
எதிர்கட்சி தான் டிஎம்கே தான் எங்களுக்கு.
டிஎம்கே போலீஸ் தான் வந்து மைக்கு பிடிங்கிட்டாங்க.
அந்த சதிலாம் கிடையாது, எதிர்கட்சி சதிலாம் கிடையாது. உங்களோட அக்கப்போர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல, உலக மக்களுக்கு தெரியும்.
நாங்க
அனிலா ஐயோ பைத்தியமா அப்படின்னு சொல்லி பயந்து ஓடக்கூடிய ஒரு
நாங்க வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ்.
மாசுங்க நாங்க. ம், வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ்ங்க
நாங்க வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ்.
அதான் என்ன என்ன ஃபேமஸ், பைத்தியம், மண்டலு, அறவேக்காடு, தற்கூரி, அணில் குஞ்சு.
நாங்க. கடிச்சு விட்டுருவாங்க, பார்த்து
ஐயோ
அடிமுடி
பேசுங்க, எல்லாரும் பார்த்து இருங்க.
பார்த்து சொல்லும் போதே பயமா தான் இருக்கு.
ம்,
சரி அடுத்து பார்ப்போம். கூட்டம் தாங்க.
அவங்க லேடி ஆனா எங்களை பார்த்து எப்படி அந்த மாதிரி சொல்லலாம்?
பாதி பேர் ஸ்கூல் பசங்க லீவ் போட்டு வந்துட்டாங்க.
ம்
ம்
ஒரு சில பேர் ஸ்கூல்ல லீவ் போட முடியல, அதான் ஸ்கூலுக்கு போயிட்டானுங்க.
ம்
இதுக்கு தான் நாங்கள் சனிக்கிழமை மேய்க்கிறது தெரியுதா?
அதாவது சண்டே சண்டே வச்சிருந்தா ஓரளவு கூட்டம் வந்திருக்கும்.
இப்ப
செவ்வாய்க்கிழமை என்ன படம், எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருப்பான பசங்க.
அங்க சதி நடந்திருக்குங்க.
யாரும் வர மாட்டாங்க.
கூட்டத்தை அவங்க காமிச்சிட்டா பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு சதி
ஆமா,
சரி சரி, ஆள் இல்லாத பற்றாக்குறைக்கு ஒருத்தர் ரெண்டு மாட்டை ஓட்டு வராயா,
நடந்திருக்கு. ம்.
அவன் என் கட்சிக்காரங்க தெரியாத
எருமாட்டை பாத்தியா?
ஐயோ
உங்களுக்கு? ஐயோ, எங்க கட்சிக்காரர் அவரு.
எருமாட்டை ஓட்டு வந்த ஓ பாஸ் ரெண்டு பாஸ் இருக்கு உள்ள ஓடியாடுறான் வந்து.
நாங்க தான் பாஸ் கொடுத்த ஆள் இல்ல கூட்டு வர சொன்னோம்.
ஐயோ ஐயோ ஏங்க அப்படி சொல்றீங்க?
அதுயா அமுச்சு விடலாம் அது சொல்ற அவரு ஆளு பற்றாக்குறை மாட்டு மாடு ஆடு பண்ணிலாம் ஓட்டுன்னு வர உள்ள.
அது வெளிய இருந்து யாரோ அமுச்சு விட்டுருக்காங்க வேணும்னே அப்படி. ஏங்க எல்லா ஜீவனும் எங்க தலைவரை ரசிக்குதுங்க.
சேரு காலியா இருக்கு.
ம் ம்
அதை நாங்க எப்படி காட்டுறது எங்க அன்புகளை? அப்படிதான் சொல்லுவோம்.
அதுவும் இல்லாம சேர் காலியா இருக்கு.
ம்
அஞ்சாயிரம் பேர் சொன்னா அஞ்சாயிரம் பேர் கூட வரல.
ம்
ம்.
சரி இருக்கட்டும், மாடு தானே, அது உசுறு தானே, வந்து உள்ள உட்கார வைப்போம்.
ஒரு நாலு மாடு அஞ்சு பன்னி என்னமோ வச்சு மேய்ச்சனா எங்களுக்கு கொஞ்சம் இடம் காலி ஆயிடும்.
ம் ஆனா தமிழ்நாட்டுல தான் மக்கள் உங்களை பார்த்து காரி துப்புனாங்க. பாண்டிச்சேரி மக்கள் வராதே காரி துப்பிட்டாங்க. பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா ஒரு பையன் இல்லாம தான் இருக்கு.
எங்க பாண்டிச்சேரியில எல்லாம் பெரிய ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க.
நாங்க இது எல்லா இடத்துலயுமே தான் வாங்குறோம், காரி துப்புறோம்.
நீங்க பாத்தீங்கன்னா எங்க புள்ளிங்க இருக்காங்க அங்கெல்லாம்.
இருந்து ஒண்ணும் ஆகல. யாரு இருக்கா? காட்டு
பாண்டிச்சேரியில எங்களை பசங்க பயங்கரமா இருக்குங்க பாருங்க நீங்க.
காட்டுங்க.
எங்க பாண்டிச்சேரி புள்ளிங்கோ.
ம் என்ட்ரே பயங்கரமா இருக்கே.
ஆமா.
ஆ ஆ டிவிக்கில இருந்து ம்
இருக்கிறானுங்க.
கேட்டீங்கல்ல, தமிழ்நாடு இல்ல இந்தியா மொத்தமா எங்க ரசிகர், எங்க அணில் கூட்டம் எப்படி இருக்கு பாத்தியா?
பாண்டிச்சேரி அதுதான் விஜய் விஜய் படம் யாரெல்லாம் பார்த்துருக்கணும் எல்லாம் பைத்தியமா தான் இருக்கான
சாரி, அறிகுறி கூட்டம்.
அறிகுறி கூட்டம்.
போல. பாதி பேர் இப்போ பைத்தியமா தான் வாழ்றான போல. அதான் இங்க சில பைத்தியம் இருக்குல்ல, அதே மாதிரி அங்க சில பைத்தியம். ஆனா என்னதான் அந்த கல்ச்சர் ஒண்ணு இருக்குல்ல, தமிழ்நாட்டுல மாநாடு போட்டாலும் கூட்டம் கூட்டினாலும் அந்த வேலி மலை ஏறுறது அதே மாதிரி அங்கே தானே இருக்கு. பார்த்தனா மாற மாட்டேங்கிறாரா?
அணில் அப்புறம் சும்மாவா சொன்னாங்க எங்களை?
நாங்க எங்கம்மா
அதுதான் அதுதான்
ஐயோ,
தமிழ்நாட்டுல காமிச்சிட்டோம் நாங்க யாருன்னு. இப்ப அங்க போய் காட்டுறோம் நம்ம பாண்டிச்சேரியிலயும்.
போலீஸ்காரங்க விரட்டி விரட்டி அடிக்கிறாரு, போடா உள்ள போடா உள்ள போடான்றாரு.
அதையும் நாங்க வாங்கியிருந்தா போய் பாக்குறோம் எங்க தலைவரை.
என்ன கொடுமை. சரி, கால கொடுமையா இருக்கு.
அங்கேயும் கடிச்சு யாராவது விட்டுருக்கணும், அதான் விட்டோம்.
சரி, அப்புறம் பாண்டிச்சேரியில இப்ப வந்து பார்த்தோன்னா பிஜேபி ஆட்சி தான், அதோட கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சாங்க. அந்த சிஎம் போட்டோவும் நம்ம விஜய் போட்டோ பார்த்தோன்னா போட்டோ ஃப்ரேம் போட்டு வந்து காட்டுறான்டா, வெளியே
சான்ஸே இல்லைங்க.
பிஜேபி எங்களுக்கு கொள்கை எதிரி.
காட்டுறானே.
இல்லையே, எங்க காட்டுங்களே.
அப்ப வெளியே பேசிக்கிறது கொள்கை எதுன்னு சொல்றது, ஆனா பார்த்தா போட்டோ போட்டுக்கிறது, பேனர் அடிச்சுக்கிறது, என்ன
ஐயோ பிஜேபி சகவாசமே நாங்க போக
பாஜக வந்து எங்க
பொழப்பு இது?
மாட்டோங்க.
பிஜேபி வந்து எங்க கொள்கை எதிரிங்க. நாங்க எப்படி அவங்க கூட கூட போவோம்?
காட்டுங்க போட்டோ இருந்தா நீங்க காட்டுங்க.
கொள்கை எதிர கொள்கை தான் பார்த்தேன். மேடையில போட்டு பேசினாரு உங்க அண்ணன்.
அந்த போட்டோவை நீங்க காட்டுங்க, நாங்க அப்பதான் ஒத்துக்குவோம்.
நீங்க காட்டுங்க, நாங்க வாயில சொன்னா நம்ப மாட்டோம் நாங்க.
பார்த்தேன் பார்த்தேன், பாரு இங்க பாரு அங்க பாரு.
ஐயோ அம்மா என்ன எங்க அண்ணா ஏன்னு
கரெக்டா தான் போட்டுதான்.
அது மட்டும் இல்லாம மேடையில பாத்தீங்கன்னா மேடையில இவ்வளவு நாளா வாய் என்ன பேசு தெரியுமா?
சொன்னீங்களே நீங்க. ஆ. ம்.
ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு பேசணும் வாய் இன்னைக்கு மத்திய அரசு பேசுது.
பேசணும் பாத்தீங்களா மத்திய அரசை பத்தி எப்படியோ?
அது ஏன் சொன்னாருன்னா, என்ன நீங்க
ஆமா
ஏன் சொல்றது?
புரிஞ்சுக்காம இருக்கிறீங்க, என்ன சொல்றது போங்க.
புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கிட்டா புரியாமலாம் இல்ல, புரிஞ்சுக்கிட்ட.
ரெண்டுமே ஒண்ணுதானங்க.
தமிழ்நாடு மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா டிவிகே வந்து பிஜேபிக்கு அடமானம் வச்சாச்சு. பிஜேபி மோடிக்கு வந்து அடிமையா இருக்கிற ரெண்டு செல்ல பிள்ளைகள், ஒண்ணு வந்து எடப்பாடி, இன்னொன்னு வந்து நம்மளோட விஜய்.
ஏங்க ரெண்டுத்துக்கும் என்னங்க
ஓகேவா?
கரெக்டுன்னு ஒத்துக்கிட்டாப்புல.
வித்தியாசம் ரெண்டும் ஒண்ணுதான். இருங்க, நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. ரெண்டுத்துக்கும் என்னங்க அர்த்தம்? ஒண்ணுதான் ரெண்டுமே. ஒன்றிய அரசு மத்திய அரசு இது ஒண்ணுன்னு சொல்றீங்க.
ஒன்றிய அரசு சங்கிகளை போய் சொல்லுங்க போயிட்டு. நீங்க சங்கிகளுக்கு வந்து ஒன்றிய அரசுன்னு சொன்னா போதும், கோவம் வந்துடும்.
தங்கிதாங்க கேக்குறோம்.
ஓ இது எப்பறம் ஒன்றிய அரசு சொல்லுவீங்க, இது வந்து இந்த நாடுறாது, இது ஒரே நாடுறாது அப்படின்னு சொல்லுவாங்க.
வெறி கொண்டு வந்துருவாங்க. அப்படி சொல்ல முடியாது நம்ம.
ஆ சரி சரி, விட்டுருங்க விட்டுருங்க.
ஐயோ
ஆமா, அதான் மத்திய அரசுன்னு சொன்னா மட்டும் தான் ஒரு குளு குளுன்னு இருக்கு.
ஆ.
ஆஹா மத்திய அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றிய அரசு வந்து பல காரணம் இருக்கு, அது வரலாறு இருக்கு. ஏன்னா இது பல மாநிலங்களா சேர்ந்த ஒரு நாடு. அந்த மாதிரி பல நாடு இருக்கு. அமெரிக்கா கூட அப்படிதான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இந்தியாவும் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்போ வந்து தமிழக அரசு வந்து தொடர்ந்து சொல்லும் மேடையில ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா பாவம் பாரு, விஜய் இவ்வளவு நாளா ஒன்றிய அரசுன்னு சொல்ல சொல்லிட்டு இருந்தாரு.
நாங்க அதெல்லாம் சொல்லவே
ஏங்க
அவர் மத்திய அரசு சொல்ல வச்சுக்கடா, மத்திய அரசு சொல்ல வச்சுக்கடா.
மாட்டோம். ஐயோ எங்க தலைவர் சொல்லவே மாட்டாரு.
சொல்ல மாட்டாங்க.
அதுதான் நான் ஒண்ணு சொல்ல, இது முழுக்க முழுக்க காரணம் வந்து விஜய் கிடையாது.
ம்.
அவர் பிஜேபியோட கூட்டணி வச்சுதான்,
நல்ல வேலை.
திமுக அரசு.
பிஜேபியோட கூட்டணி வச்சுதான் பிஜேபிக்கு வந்து அடிமையா போனதும் பார்த்தா யார் தெரியுமா?
யாரு?
அனில் தானே. நீங்க தான்டா, நீங்க ஒழுங்கா இருந்தீங்கன்னா,
நாங்களா?
ஏங்க இன்னுமா?
நீங்க ஒழுங்கா இருந்து சாகாம இருந்தீங்கன்னா, அடக்கு ஒடுக்கமா இருந்தீங்கன்னா அவர் ஏன்டா பிஜேபி போறாரு?
அது எதிர்கட்சி ஒரு சதி,
பாவம்டா அவரு.
ஆ
டிஎம்கே பண்ண சதி.
அவர் எப்படின்னா வந்து தமிழ்ல ஆட்சியை பிடிச்சி சரி வந்து ஒரு நல்ல ஆட்சி தரலான்னு கனவோட வந்தாரு. நீங்க வந்து அனில் பண்ற சேட்டையால செத்து போயிட்டு கேஸ் மாட்டல, கேஸ்ல மாட்டி கேஸ் வந்து தப்பிக்கிறதுக்கு பாவம் போயும் போய் மோடிக்காலவே வந்துட்டாரு அவரு.
ஏங்க அவங்களுக்கு எங்களுக்கு எல்லாமே கரெக்டா செஞ்சாங்க, ஏங்க சாக போறோம்? இங்க இருங்க, இதுதான் இப்ப என்னதான் இருந்தாலும்.
நாங்க மோடி கல்லாம் நாங்களாம் மோடி கல்லவே மாட்டோம்.
ஆ.
அவங்க எங்களுக்கு கொள்கை எதிரி தான். இப்ப எங்க தலைவர் ஜெயிக்கணுன்ட்டு எங்க அக்கா ஒருத்தங்க பாத்தீங்களா, அவங்க குழந்தைக்கு ஏதாச்சும் ஒண்ணுனாலே கோயிலுக்கு போக மாட்டாங்க.
என்ன என்ன பண்ணீங்க? படம் கட்டிங்களா?
இல்ல இல்ல எங்க தலைவர் ஜெயிக்கணும்னா மொட்டை அடிச்சுக்கிறாங்க.
ஆமா, இல்ல இல்ல, மொட்டை போட்டோம்.
மொட்டை மொட்டை போட்டியா?
ஆமா,
ஆமா தெரியாதா?
ஐயோ ஜெயிச்சாதானே.
எங்க தலைவர் சிஎம் ஆகணும், ஜெயிக்கல சிஎம்.
ஜெயிக்கிறதுக்காக தான் மொட்டை போடுகிறது இப்பயே.
சரி பாப்போம் ஆகுறாரான்றது.
ஆமா
ஆனா என்னதான் இருந்தாலும் அது வந்து மகாகவி பாரதியார் பிறந்த மண். நீங்க அப்படி பேசக்கூடாது.
ஆமா ஆமா, நம்ம அடுத்து அதை வந்து பேசுவோம்.
ஆ
அப்படிதான் சொன்னாரு அண்ணன் கூட பார்த்தனா. என்ன மகாகவி பாரதியார் பிறந்த.
பாரதியாரும் பாரதிதாசனும் பிறந்த மண்
பாரதியார்
இதுல கொடுமை என்னன்னா பாரதியார் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவரா, தமிழ்நாட்டிலே பிறந்தவரா, பாண்டிச்சேரி தான் பிறக்கலையா?
தமிழ்நாட்டு பாரதியார்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
இது கூட தெரியாம தற்கொலை, இது கூட தெரியாம தற்கொலை எவனே ஒருத்தன் வந்து எழுதி கொடுத்துக்கிறான் பாரு.
எங்க அண்ணன் தெளிவில்லாம சொல்ல மாட்டாருங்க, நிறைய புக் எல்லாம் படிக்கிறாரு.
எழுதி கொடுத்தோம் தப்பா எழுதி கொடுத்துக்கிறான், அதெல்லாம் எங்க தப்பா?
அதை நம்ம அண்ணன் வாங்கி பார்த்தனா, அதை அண்ணன் வாங்கி இப்ப படிச்சுங்கிறாரு.
ஆ.
ஐயோ கொடுமையா இருக்கு. சரி அது கூட மேடையில பார்த்தா வச்சுக்க, அங்க போயிட்டு C M sir, Tamil Nadu C M sir, Pondicherry government பார்த்து கத்துக்குங்க சார்.
ம். முதலமைச்சரை வந்து மரியாதையா சிஎம் சார் தான் சொல்லுவாங்க.
ம்.
அது ஓகே. அதாவது தமிழக அரசு வந்து பார்த்தோன்னா பாண்டிச்சேரி கவர்மெண்ட் பார்த்து கத்துக்கணுமா, லேர்ன்
ம். ஆமாங்க,
ஆமா, எங்களுக்கு
பண்ணிக்கணுமா, அவ்வளவு சூப்பரான
கத்துக்கணும்.
போலீஸ் பாதுகாப்புலாம் இவ்வளவு கொடுத்தாங்க, நல்லா
ஆட்சியா.
ஆமா,
ஆட்சி பண்றாங்க.
ஆஹ் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்களா?
கேட்டோடனே பர்மிஷன் கொடுத்தாங்க.
ஆமா
என்ன என்ன ஆமா கேட்டோன்னு பர்மிஷன் கொடுத்தாங்களா?
ஆமா ஆமா, இடம் ஆ.
ஆ
என்ன பர்மிஷன் கொடுத்தாங்க உங்களுக்கு?
இந்த மாதிரி
போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க.
ரோட் ஷோ தானே நீங்க கேட்டீங்க.
ரோட் ஷோவா எந்த சொன்னு தெரியல, கூப்பிட்டாங்க போனோம்.
என்னங்க? ஆமா ரோட் ஷோ கேட்டா ரோட் ஷோன்னு கேட்டோன்னு செருப்பு கழட்டி அடிச்சாலா இல்ல அவங்கள? ரோட் ஷோ டேய் வெளியே போ வெளியே போட்டாங்க.
அது சதிங்க, அது டிஎம்கே சதிங்க,
அப்ப பாருங்க,
அதே டிஎம்கே பண்ற சதி
அது டிஎம்கே சதி.
இல்ல பாண்டிச்சேரி ஒரு காவல் அதிகாரி, ஒரு பெண் கா காவல் அதிகாரி சொல்றாங்க, ஏண்டா நீங்க நாற்பது நாற்பத்தோரு பேரை சாகடிச்சீங்கன்னா தமிழ்நாட்டுல இங்க வந்து உங்களோட வந்து வாழலாம் ஆற்றலாம்
இவங்க நம்மள சொல்றாங்க உட்காந்து.
அது தமிழ்நாடு போலீஸா இருக்கும் அது.
வச்சு வெட்டிடணுன்றாங்க.
ஆமா, யாரா இருந்தாலும் பேசிருப்பாங்க.
அல்லது அது கேளு ஒரு நிமிஷம். அப்படின்னா சொல்லுவாங்க, என்ன சொல்லுன்னா எங்களுக்கு கேட்டோன்னு பர்மிஷன் கொடுத்தாங்கன்றாங்க. எங்க கொடுத்தாங்க?
ம்.
ரோட் ஷோ தரல, மூலையில எங்கன்னா ஒரு ஏரியால போயிட்டு மேடையை போட்டு பேசிட்டு போனாங்க அப்படிதான் சொன்னாங்க.
ம்.
ஏரியாவே இல்லை, ஒரு ஏரி பக்கத்துல
சோ
இது ஏரி பக்கத்துல
மாடு பண்ண ஏரி இருந்துச்சு.
ஆஹ் சரி, அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்து பர்மிஷன் தரலன்னு இருக்கு.
ஏரியால ஏரி.
எங்க உங்களுக்கு தரல சொல்லுங்க? கேட்டு எதனா ஒரு இடம் பர்மிஷன் போனோம்.
நாங்க கேட்ட இடம் எங்கேயுமே தரலங்க. வேணும்னே குட்டியான இடம் தரவே இல்ல.
நாங்க கேட்கற இடத்துல பர்மிஷன் எங்கேயுமே தர மாட்டேங்கிறாங்க.
உங்க அண்ணன் கேட்ட இடம் பார்த்தோன்னா ஆபத்து விளைவிக்க இடமா தான் கேட்டாரு. எங்கெல்லாம் ஆபத்து இருக்கோ அங்கதான் கேட்டாரு. அப்படின்னா சொல்லுங்க போலீஸ், தம்பி இங்கெல்லாம் போடாத மீட்டிங், அவுட்டர்ல போய் போடு. ஏன்னா வர்றது பார்த்தோன்னா வந்து மனுஷன் கிடையாது, அராத்து அரை மண்டல பைத்தியம். அதனால கொண்டு போய் மீட்டிங்
எங்க எங்க
சரி சரி, நீ முதல்ல எங்க தலைவர் என்ன
பண்ணி வெளியே போடு.
ஆ என்ன ஆ
சொன்னாரு சொல்லுங்க முதல்ல.
அதான் கேளு. அதனாலதான் இவங்களுக்கு பர்மிஷன் தான் வெளியே கொடுத்தது. இன்டீரியர்ல மக்களுக்கு வந்து பாதுகாப்பு உள்ள தரல. அதே தான் பாண்டிச்சேரி கவர்மெண்ட் தருது. ஆனா இப்ப பார்த்தோன்னா பாண்டிச்சேரி காவல்துறை சூப்பர், தமிழக காவல்துறை கத்துக்கணும் கத்துக்கணும்.
ஆமாங்க. கத்துக்கணுங்க. சிஎம் கத்துக்கணுங்க எங்க அவர பார்த்து.
பார்த்து கத்துக்குங்க, அந்த மாதிரி ஆட்சி பண்ணுங்க.
ஆ.
ஏன்னா இதெல்லாம் வரைக்கும் ரோட் ஷோ பார்த்தோன்னா நீங்க கேட்ட இடத்துல அங்க வந்து கொடுத்தது தமிழக அரசு.
ஆ இது சிறப்பான ஆட்சி.
ஆனா பாண்டிச்சேரி அரசு பார்த்துன்னு தூக்கி போட்டுச்சு. எப்பா இதெல்லாம் பைத்தியம், இதுக்கெல்லாம் ரோட் ஷோ வச்சு நடத்தினா
ஏன் ஹிஸ்டரி அப்படிங்க எங்க ஹிஸ்டரிங்க அதெல்லாம்.
அதுதான்
வரலாறு தெரியாம பேசுறாங்க அவங்க.
ஆ ஆ.
இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு யாரெல்லாம் ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணாங்களோ சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு உங்களுக்கு இலக்கணமாச்சு. ஒண்ணுமே சப்போர்ட் பண்ணவங்கள பார்த்தா கொண்டாடுறீங்க.
அது வேற இடங்க.
ஆஹ்
அது உங்களுக்கு புரியாதுங்க அதெல்லாம்.
கொண்டாட்டம்.
சரி ஓகே.
ம்.
அடுத்து அடுத்து என்ன பேசுனா தெரியுமா?
ம்.
அடுத்து பார்த்தோன்னா பேப்பர் எடுத்தாரு.
சொல்லுங்க.
எடுத்து பார்த்துட்டு ரோடு வசதி சரியில்லை, கழிப்பறை வசதி சரியில்லை.
ம். ஆமா.
எங்க
கரெக்டா தான் உண்மைதான் சொல்லிக்கிறாரு.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல அப்படிதாங்க இருக்குது. உண்மையாதாங்க.
தமிழ்நாட்டுல சொல்லலையா அவரு, பாண்டிச்சேரியில
அப்புறம் என்ன
ஆ.
சொல்லுவாரு. ஐடி கம்பெனி இல்லையா, வேலை வாய்ப்பு இல்லையா,
பாண்டிச்சேரியா
அது ஆ, ஆ.
மக்கள் நல்லா இருக்காக சொல்றாரு. இது என்னங்க தப்பு?
அன்றாட விஷயத்துக்கான தேவையானது எதுவுமே இல்ல, முன்னேற்றம் வசதி இல்ல, முன்னேற்றத்துக்கான உம்
எங்க தலைவர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல, பாண்டிச்சேரி மக்கள் நல்லா இருக்கணும், அவங்க சேர்த்து எங்க தலைவர்
பாண்டிச்சேரிக்கும். ஆ.
அப்படிதான் சொல்றாரு.
பேசுறாரு.
ம்.
அப்ப யார் மேல தப்பாங்க?
பாண்டிச்சேரி மேலதான் தப்பு.
அது டிஎம்கே.
பாண்டிச்சேரி மேல டிஎம்கே எப்படி சார்?
இல்ல இல்ல
என்னங்க? எங்களுக்கு என்னங்க தெரிஞ்ச
டிஎம்கே
பாண்டிச்சேரி கவர்மெண்ட்ல யாரு?
வார்த்தை அதாங்க எங்களுக்கு.
பிஜேபி, மோடி அரசு. அதை பத்தி பேசணும் இல்ல. மத்திய அரசு மத்திய அரசுன்னு பேசுற வாய் மோடி அவர்கள்னு சொல்லி பேச மாட்டேங்குது, வாய் வரல அதுக்கு.
ஐயோ,
என்னங்க? இப்ப என்னங்க பாண்டிச்சேரியோட தமிழ்நாடு ஆகோ ஓகோன்னு இருக்குன்றீங்களா? எந்த வகையில ஏதோ ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
ஆகோ ஓகோன்றதை விட நிறைய இடத்துல வந்து சில விஷயங்கள் மாறணும், மாற்றம் இருக்கு.
ம்.
ஆனா பாண்டிச்சேரி போய் கம்பேர் பண்ணாரு தெரியுமா மண்ண, அதை பார்க்கும்போது கொஞ்சம் இதா இருக்கு.
ம். ஏன் ஏங்க சொல்லுங்க.
ஏன்னா ஒரு சொல்ல சிம்பிளா ஒன்று கேளுங்க.
ம்.
எஜுகேஷன் விஷயம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒதுக்கப்பட்ட நிதி இருக்குல்ல, அந்த நிதியை விட பல மடங்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து எஜுகேஷனுக்காக வந்து சிறப்பா வந்து செயல்படுத்திருக்கு, கொடுத்துருக்கு அப்படின்னா பாத்துக்க. அப்ப இந்தியாவுக்கே ஒரு உதாரணம் தான் தமிழ்நாடு. அது மட்டும் இல்லாம தமிழக முதல்வர் வந்து மோடியை பார்த்து மேடையில் சொல்லுவாரு, தமிழ்நாடு என்னைக்குமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தாங்க அப்படின்னு சொல்லுவாரு. என்னைக்குன்னா ஒரு நாள் உங்க பாண்டிச்சேரி முதல்வர் அப்படி ஒரு வார்த்தை பேசுனது வந்து காது கொடுத்துக்கிறீங்களா?
அவர் சொல்ல மாட்டாரு.
கேட்டிருக்கீங்களா?
எங்க தளபதி சொல்லுவாரு பாருங்க.
பேசிருக்கிறாரா? அங்க கூட பேசலையா?
எங்க தளபதி பாண்டிச்சேரி பண்ணா சொன்னாரு, ரேஷன் கடை இல்லைன்னு சொன்னாரு, பாத்ரூம்
என்ன சொல்றாரு? மத்திய அரசு தான் சொன்னார். ஆஹ்
ம்.
போய் வசதி இல்லைன்னு சொன்னாரு.
ஆஹ் சொல்றாரு ரேஷன் கார்டு இல்லை.
வேற என்ன வேணும் இன்னும்?
அப்ப பாண்டிச்சேரி வந்து நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா?
ம்.
அப்படிலாம்
ஆ
ஆமா.
கிடையாது. ரேஷன் கார்டு வந்து போன மாசம் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
புதுச்சேரியில் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. தீபாவளிக்கான இலவச சர்க்கரை போன்றவற்றை முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்.
என்னடா ஏ?
ஐயோ!
இந்த எழுதி கொடுத்தோம் தப்பு தப்பு எது கொடுத்துருக்காங்க, எது கொடுத்தா
என்னென்ன சொல்லி சொல்றது? ஆ
அப்போ வந்து
தெரியல.
மாட்டின்னு முழிக்க வேண்டியதா இருக்குது.
ரேஷன் கார்டு வந்து பார்த்தோன்னா அந்த மக்களுக்கு தேவை ஒண்ணு, இன்றியமையாத ஒண்ணு அப்படின்னு சொல்லி அந்த முதல்வரே பார்த்தோன்னா கொண்டு வர்றாரு. அப்ப அங்க தேவை. அப்ப ரேஷன் கார்டு இல்லாம இருந்தா நாடு நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு முட்டாள்தனம்.
இதுல நீங்க இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
ம்
ம்.
எங்க தலைவர் ஏன் தெரியுமா, ரேஷன் கடை இருக்குது இல்லாம ஒரு எந்த ஒரு ஊர்லயுமே ரேஷன் கடை இல்லாம இருக்காதுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம் சரி,
இருந்தாலும் ஒரு குறை ஏன் தெரியுமா சொல்றாங்க, பாண்டிச்சேரியில கூட்டணி யார் இருக்கிறது? பிஜேபி.
பிஜேபி.
பிஜேபி வந்து நாங்க இப்ப எதிர்க்கணும்.
ஆமா, பட்டும் படா மாதிரி.
நாங்க அப்படி காட்டினாதான் அப்படியே தொட்டும் தொடாம பட்டும் படாம அப்படி பேசுறது.
கொஞ்சம் வர முடியும் நாங்க.
புரியுது புரியுது. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, பாண்டிச்சேரி போயிட்டு உங்க அண்ணன் வந்து மைக்கு பிடிச்சி பேசின வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆளுங்கட்சி பார்த்தோன்னா பிஜேபி அதை பத்தி பேசல, எதிர்கட்சி இருக்க டிஎம்கே பிடிச்சி கிளி கிளி கிழிச்சுக்கிறாரு அவரு.
ம். ம்.
கொள்கை எதிரே எங்களுக்கு டிஎம்கே தாங்க.
பாண்டிச்சேரியில ஆமாங்க.
டிஎம்கே தான் எங்களுக்கு,
கொள்கை எதிரி டிஎம்கே, ஆனா கொள்கை எதிரி ஒரே ஆளு கிடையாது, மாறிடுச்சா?
மாறிடுச்சுங்க. கண்டிப்பா மாத்திட்டோங்க நாங்க.
டிஎம்கே எங்களுக்கு தான் போட்டி.
ஆமா.
ஏன்னா ஒரு காலத்துல கொள்கை எதிரி பிஜேபி சொல்லிட்டு இருந்தீங்க, மாறிடுச்சா?
அது அது வேற வாயி.
மாறிடுச்சுங்க அதெல்லாம். அதெல்லாம் கரூரோட
வெக்கமான சூடு சோறுலாம் எதுவுமே இல்லை
ஆமா,
முடிஞ்சிச்சுங்க.
சார். அது கூட அண்ணன் பேச்சு ஆரம்பிச்சு எட்டு நிமிஷம் பேச முடிச்சிட்டாரு. எட்டு நிமிஷம் தான் அடிக்கிற வெயில் பாவம்.
உச்சி வெயில மண்டையில பொழக்குது, உண்மையான பேசுவாங்களா என்னங்க இது?
கூட்டமும் இல்ல.
ஆஹ்
அப்ப எங்க எங்க தலைவர் வந்து ஒரு டைலாக் சொன்னா அஞ்சு நிமிஷம் நாங்க ஆன்னு கத்துவோம்.
ம் ம் ம்
அப்புறம் தான் அவர் அடுத்த வார்த்தையை எடுப்பாரு. கூட்டம் இல்ல என்ன பண்றது, சரி சரி பேசி முடிச்சிட்டாரு. என்னங்க நீங்க?
எட்டே நிமிஷம் தான் சார். அது கூட கூட bussy anand என்ன சொன்னார் தெரியுமா?
ம்.
விஜயை பார்க்க வந்து நீங்க அஞ்சு மணிக்கு நீங்க வந்துட்டீங்கன்றாரு. ஏண்டா கரூர்ல இந்த மாதிரி தான் டைம் மாத்தி சொன்னால்தான்,
ஆமாங்க. காலையில நாலு மணில வந்து உட்காந்துக்கிறோம் நாங்களாம்.
ஆ.
அதுதான் கரூர்ல இந்த மாதிரி டைம் மாத்தி சொன்னால்தான் நிறைய பேர் மழக்கு போட்டு விழுந்தா தண்ணி இல்லாம வந்து அவதிப்பட்டவங்க உயிரிழப்பு ஏற்பட காரணம் அதுதான். பதினோரு மணிக்கு வர விஜய்க்கு என்ன அஞ்சு மணிக்கு என்ன நீங்க இது பண்ண பண்ணீங்க?
காலையில நான் நாலு மணிக்கு பஸ்ஸை பிடிச்சி
எ
ஐயோ
வந்துட்டேன். எங்க
ஆ.
வந்துட்டீங்களா?
தலைவரை பார்க்க நாங்க நைட்டு நைட்ல இருந்தே வந்தெல்லாம் இருக்கிறோம் நிறைய பேருங்க.
நைட்டுல அங்கதான் இருக்கீங்களா?
ஆமா,
ஆமாங்க.
டேய் கொடுமை, டேய் உங்களை உங்களை அவன் வந்து அவனும் ஒரு மனுஷனை பாக்கலடா.
கண்டிப்பாங்க. அவரே எப்படாதாங்க வெளிய வராரு. போய் சான்ஸ் மிஸ் பண்ண கூடாதுல்ல
ம்.
அவன் மனுஷன் தான், அவனை பார்க்க ஏன் அப்படி போறீங்க?
அப்படிதாங்க போவோம்.
அஞ்சு மணிக்கு போயிட்டு என்ன பண்ணுவீங்க?
சின்ன வயசுல இருந்து சின்ன வயசுல இருந்து நாங்களாம் எங்க தலைவரை பார்க்க மாட்டோமா பார்க்க மாட்டோமா
சாப்பாடு என்ன பண்ணுவீங்க?
ஆ.
ஏக்கமா ஏங்குறோம்.
சரி சரி பாருங்க, பார்க்க கூட போங்க, சாப்பிட்டு வச்சு வரல.
ம்.
அஞ்சு மணிக்கு வந்தா
சாப்பாடே எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்க தலைவர் தான்
ஆஹ்
தளபதி தாங்க எங்களுக்கு முக்கியம்.
எங்களுக்கு முக்கியம். ஆமா,
என்னத்த கொடுமை போ, இவங்கெல்லாம் வச்சு என்னதான் பண்றதுன்னு தெரியல. டேய் அநேகமா இருக்கேங்கடா பாவம்டா. அவனை வந்து உங்களை வந்து ஒரு ஓட்டால பாக்குறானுவ, கூட்டம் கூட்டம் மக்கள் பலத்தை காட்டணும் பலத்தை காட்டு ஓட்
ஓட்டா எங்களுக்கு ஓட்டே கிடையாது. காலையில தான் பிளஸ் டூ படிக்கிறோம்.
ஆ ஓட்டே இல்லங்க
ஓட்
நீங்க வேற.
எங்களுக்கு. ஆ.
ஓட்டை இல்லாத கூட்டத்தை கூட்டி அது மாதிரி பாத்தியா, பாண்டிச்சேரி போய் சம கூட்டத்தை காட்டுற கெத்து காட்டுறேன்னு சொல்லி காமிச்சானுங்க.
ம்.
ஆமா,
ட்ரோன் ஷாட் எடுத்து அவங்களே காமிச்சானு. காமிச்சு பார்த்தா கூட்டமே இல்லை. அப்படின்னா பாருங்க, சதிலாம் கிடையாது.
யார மேல சதி பண்ணி விட்டுருக்கானுங்க. வேணும்னே போட்டோ எடுத்துக்கிறாங்க.
எதிர்கட்சி சரி பண்ணிருக்கணும்.
ஆ.
பாண்டிச்சேரி மக்கள் காரி துப்பிட்டாங்க. இதுல இருந்து இதுதான் முடிவு.
பாண்டிச்சேரி தான் மவுச காட்ட முடியல.
தமிழ்நாட்டுல கண்டிப்பா அடுத்த கூட்டமோ ரோட் ஷோ எது வைக்கிறீங்களோ எங்க பலத்தை காட்டுறோம் பாருங்க நீங்க.
ஆமா, இனிமே போலீஸ்காரர் பக்கத்துல வந்தா கையை கடிச்சு விட்டுருங்க.
ம். ஆமா. யாருக்கும் பயப்படாதீங்க.
போதும் போதும் முடிச்சலாம் வீடியோ. நன்றி, வணக்கம்.